எங்க வந்தீங்க?
ஜி போடுறதுனா போடுங்க. நான் வந்து
இல்ல இல்ல
நானே சாப்பிடணும், அந்த தாத்தா இருக்கார்ல,
உள்ளுக்கு போடு, உள்ளுக்கு போடு, உள்ளுக்கு போடு. ஏன் காரில் போடுற? நீ போடு. ரெண்டு தட்டு, ரெண்டு தட்டு.
தாத்தா அம்மா கீழே வாம்மா, கீழே வாம்மா. இது கூட ஒர்க் பண்றவருமா.
ஏம்மா, மூணு தடவை மூணு பாத்திரம் வாங்கிடுங்க.
ஏங்க கார் மேல வைக்காதீங்க, எடுங்க.
ஏம்மா
அது நீட்டு இது பெயிண்ட் போயிடும்.
எல்லாம் வராங்க அதுக்காக தான் பார்த்தேன்.
அது சாப்பாடு எடுமா கார் மேல இருந்த.
பார்த்து கை
ஏ போட்டீங்களா? கொஞ்சம் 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 இருங்க இருங்க.
கரண்டி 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 சேர்த்து விட்டு சொல்றேன். நீ வாக்கல ஐயா.
இங்க வர்றவங்க எல்லாம் அருட்பாவை தவிர வேற எந்த நூலும் படிக்க கூடாது. உங்களை நீங்களே ஏமாத்திக்கிறீங்க. அருட்பா தான் உலகமாக
தம்பி
பெருமானார் தான் ஞானிகளுக்கெல்லாம் ஞானி. அருட்பெருஞ்சோதி ஆண்டவருக்கு மேல தெய்வம் கிடையாது. குப்பத்தொட்டி புரியுதா?
போடு போ போடுங்க.
கோயில் வழிபாடு குப்பத்தொட்டி வழிபாடு. அப்ப அருட்பெருஞ்சோதி தான் ஒழுக்க வழிபாடு தான் ஆன்மீகம்.
நமக்கு அனுப்பி விட்டாரா பாரு. இதுக்கு மேல நான் எங்க போறது தாயா? ஏமா ஏமா கீழே வாங்க, கீழே வாங்க. ஐயா அங்க அங்க போடு.
எல்லாம் கொஞ்சம் சாப்பிட்றதாங்க.
இருக்கட்டுமா, எல்லாம் சாப்பிட தானே இருக்காங்க. போயிட்டாங்க.
இன்னும் கொஞ்சம்
போக முடியாது. சைட்ல வந்து தப்பு. அங்க பாரு எவ்வளவு நிக்கிறாங்க பாரு. அது ஏன் கீழே எடுத்து போ, இங்க போட்டுறாரு, வெளியே போ. ஆ வெளியே போ. ஒரு ஒரு கரண்டி போடுங்க போதும், அதுக்கு மேல போதும். ஐயா எல்லாம் சாப்பிடணும் ஐயா. கொஞ்சம் வாங்க, அப்படியே கீழே லைன்ல வாங்க, லைன்ல வாங்க.
பத்தாது.
சைட்ல யாரும் கொடுக்காதீங்க ஐயா, சைட்ல யாரும் கொடுக்காதீங்க
கொஞ்சமா வை சாமி, எனக்கு கொஞ்சமா.
அப்படியே எங்கிட்ட வர ஆளுங்க ஒருத்தர் வாங்க ஐயா.
ஐயா. ரெண்டு தட்டு இருக்கு ஐயா. யார் தட்டு கொடுக்குறவங்க?
ஏய் தட்டு ரெண்டு போதா.
ஏய் ஒண்ணு ஒண்ணா கொடு, ஒண்ணு ஒண்ணா கொடு. எனக்கு போ. ஐயா ஐயா அம்மா கீழே வாம்மா, ஏம்மா தாயா.
இல்ல.
கீழே வாம்மா, கீழே வாம்மா, கீழே வாம்மா.
நான்
வேணா கீழே வா.
ஏய்யா, இந்தாங்கய்யா. எப்படி ஐயா இருக்கு? நல்லா நல்லா வாழ்த்து. தாயா.
போதும் போதும், எல்லாரும் ஆளுங்க
ஏன் தாயா?
மூணு மூணு பேர் மூணு பேர் இருக்குங்க.
ஆளுங்க வராங்க.
மூணு பேர். நான் கேட்க மாட்டேன்.